ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார், நமக்கு நன்மை செய்யவே விரும்புகிறார், நமக்கு உதவி செய்யவே விரும்புகிறார். ஆனால் அந்த உதவிகளை, நன்மைகளை, அந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு வேதாகமம் என்ன வழியை காட்டுகிறதோ அந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும். பெரும்பாலான கிறிஸ்தவ மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், வியாதிகள், பலவீனங்கள், பலவிதமான இழப்புகள், தோல்விகள் என்று வருகிற பொழுது தேவனிடத்திலே செல்லவில்லை, தேவ உறவை நோக்கி செல்லவில்லை. தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்க விதமாக அருகாமல் இருக்கிற ஆண்டவரை தேடாதபடிக்கு வெகு தூரங்களுக்கு செல்கிறார்கள். எங்கே ஜெப கூட்டங்கள் நடைபெறுகிறது, எங்கே உபவாச கூட்டம் நடைபெறுகிறது, எங்கே பிரபலமான கூடுகள் நடைபெறுகிறது என்று சொல்லி அங்கே செல்லுகிறார்கள். பல ஊழியக்காரத்திலே செல்லுகிறார்கள். அவரிடத்தில் இறையருள் இருக்கிறது, அவரிடத்தில் இறைவல்லமை இருக்கிறது என்று சொல்லி அவர்களிடத்திலே ஆசீர்வாதங்களுக்கு செல்லுகிறார்கள். ஆனால் வேத வழி என்ன? நாம் தேவனிடத்தில் செல்ல வேண்டும். தீர்க்கதரிசியாகிய ஆமோஸின் நாட்களிலே அதைத்தான் தேவன் ஆமோஸ் மூலமாக சொன்னார். ஆமோஸ் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய ஐந்தாவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த ஜனங்கள் பெத்தேலை நோக்கி ஓடுகிறார்கள், கில்காலை நோக்கி ஓடுகிறார்கள், பெயெர்செபாவை நோக்கி ஓடுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பெத்தேலை தேடாதிருங்கள், பெயெர்செபாவை தேடாதிருங்கள், கில்காலை தேடாதிருங்கள், கர்த்தரிடத்துல திரும்புங்கள், கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கு அநேகர் வந்து தங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளுக்கு மத்தியிலே ஆண்டவரை நோக்கி ஓடவில்லை, ஆண்டவருடைய ஊழியக்காரர்களை நோக்கி ஓடுகிறார்கள். இதனுடைய காரணம் என்னவென்றால், நாம் பொதுவான உலக மத சிந்தனைகளை மனதிற்குள் வைத்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், தேவன் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால், நாம் அது தொடர்பான கூடுகளுக்கு செல்ல வேண்டும், பிரார்த்தனை நடக்கிற இடங்களுக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் அது தொடர்பான ஊழியக்காரத்திலே செல்ல வேண்டும் என்றுதான் நம்ம ஒரு உலகத்தில் பார்க்கும் பொழுது மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு திருத்தலம் என்று சொல்லுகிற இடத்தை நோக்கி செல்வார்கள், ஏதாவது ஒரு கோயில் இருக்கிற இடத்தை நோக்கி செல்வார்கள், ஏதாவது ஒரு சாமியார் நடத்துகிற கூட்டத்துக்கு செல்வார்கள், ஒரு சாதுஜி நடத்துகிற கூட்டத்துக்கு செல்வார்கள். அந்த விதமாக அவர்களிடத்தில் இறையருள் இருக்கிற என்ற அடிப்படையில் அங்கு சென்று நன்மை பெற விரும்புவார்கள். ஆனால் கிறிஸ்தவம் அப்படியல்ல. தேவன் நம்மை பிள்ளைகளாக அழைத்திருக்கிறார். நாம் பிள்ளைகளாக இருந்து அவருடைய உதவிகளை பெறுவதற்கு உரிமை பெற்றிருக்கிறோம். அதைத்தான் ரோமர் எட்டாம் அத்தியாயத்தினுடைய பதினேழாம் வசனத்திலும் கலாத்தியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய ஏழாம் வசனத்திலும் வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த விதமான ஒரு வழியை தேடவில்லை. ஆம் அருமையானவர்களே, உலக மத நம்பிக்கையாளர்கள், அதை உலகத்தில் இருக்கிற பல்வேறு விதமான மத நம்பிக்கையாளர் எதை பின்பற்றுகிறார்களோ அதை அல்ல, நம்முடைய வேதம் என்ன சொல்லுகிறது அதை நாம் பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்று வருகிற பொழுது, நமக்கென்று சில தேவைகள் என்று வருகிற பொழுது, நாம் ஏன் தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற அந்த புத்திர சுவிகார உரிமையை பயன்படுத்தி அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியான அந்த பாக்கியத்தை பயன்படுத்தி ஆண்டவரிடத்திலே நன்மை தேடாதபடிக்கு எங்கே தேவ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், எங்கே பாஸ்டர்கள் இருக்கிறார்கள், எங்கே பிரபலமான சுவிசேஷங்கள் இருக்கிறார்கள் சொல்லி அங்கே ஓடுகிறோம். ஜெப கூட்டங்களை நோக்கி ஓடுகிறோம், உபவாச கூட்டங்களை நோக்கி ஓடுகிறோம், அற்புத கூட்டங்களை நோக்கி ஓடுகிறோம். ஏன் நாம் ஆண்டவர் நோக்கி ஓடவில்லை? அடிப்படை காரணம் என்னவென்றால், இன்றைய கிறிஸ்தவர்களில் அநேகர் ரட்சிக்கப்படவே இல்லை.
அநேகர் ரட்சிப்பை குறித்து கவலைப்படவும் இல்லை. ரட்சிக்கப்பட்டதாக எண்ணுகின்ற அநேகரிடத்துல உண்மையான ரட்சிப்பும் இல்லை, உண்மையான மனம் திரும்புதல் அனுபவம் இல்லை. நாம் மறுபடியும் பிறக்கின்ற அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டால் தானே நாம் தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம், தேவன் நமக்கு தந்தையாக இருக்கிறார் என்ற உணர்வை பெற முடியும். இன்றைக்கு ஏன் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்காமல், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்காமல், என்னிடத்தில் இருக்கிற ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று நம்பாதபடிக்கு பிரபலமான ஊழியக்காரர்களை நோக்கி ஓடுகிறோம், பிரபலமான பாஸ்டர்களை நோக்கி ஓடுகிறோம், பிரபலமான ஜெபக்குழுக்களை நோக்கி ஓடுகிறோம். அடிப்படையில் ரட்சிப்பு இல்லை. ரட்சிக்கப்பட்டிருந்தால் நாம் தேவனை அப்பாவாக பார்த்திருப்போம். தேவனை அப்பாவாக பார்த்திருந்தால் ரோமர் எட்டு பதினேழு சொல்லுகிறபடி பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே என்ற வசனத்தை விசுவாசித்திருப்போம். அருமையானவர்களே, ரட்சிப்பின் அனுபவம் இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு அநேகர் இங்கு அங்கு என்று ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே அவர்கள் தம்முடைய வாழ்க்கையிலே சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தேவனை நோக்கி ஓடுவாள் என்றால் God is so near to them. அவர்களுக்கு தேவன் மிக அருகாமையில் இருக்கிறார். எனவே இந்த உண்மையை புரிந்து கொண்டு முதலாவது ரட்சிப்பின் அனுபவத்துக்கு வர வேண்டும். மூன்றாவதாக ஒரு காரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு அநேகர் ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் நன்மை செய்வார் என்று நம்பினாலும் அந்த ஆண்டவரிடத்துல போகலையே, அந்த தேவனிடத்துல போகவில்லையே. ஏதாவது ஒரு ஜெப கூட்டம், உபவாச கூட்டம், இல்லைன்றால் ஏதாவது ஒரு தேவ ஊழியர் இவர்களிடத்தில் சென்றால்தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று நம்புகிறார்கள். அதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஜெப கூட்டங்களுக்கு செல்லுகிற, உபவாச கூட்டங்களுக்கு செல்லுகிற, ஆசீர்வாதம் தேடி செல்லுகிற மக்கள் பல்வேறு திருச்சபைகளை சார்ந்தவர்கள் தான். யாரும் ஒரு குறிப்பிட்ட திருச்சபையை சார்ந்தவர்கள் அல்ல, பல்வேறு விதமான டினாமினேஷன் தான் வருகிறார்கள். இவர்கள் சார்ந்திருக்கிற சபைகளிலே தேவ உறவை குறித்த போதுமான போதனைகள் இல்லை. அடிப்படையிலே அவர்கள் எந்த சபைகளில் இருக்கிறார்களோ அந்த சபைகளிலே தேவ உறவை குறித்த தரிசனமுடைய போதகர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் இருந்தால் திரும்ப திரும்பமாக அதை போதிப்பார்கள். இன்றைக்கு அநேக விசுவாசிகளுக்கு இந்த அடிப்படை அறிவே இல்லை. ஒருபுறம் வேதாகமத்தை படித்தாலும் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மறுபடியும் பிறந்து அப்பா பிதாவே என்று நாம் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆசீர்வாதங்களை பெறலாம் என்கிற நம்பிக்கை இவர்களுக்கே இல்லை. ஏனென்றால் சபைகள் அதை போதிக்கவில்லை. கடமைக்கு ஆராதனைகள் நடத்துகிறார்கள், வழிபாடுகளை நடத்துகிறார்கள், ஏதோ ஒரு பிரசங்க வேலை என்பதற்காக சில காரியங்களை பேசுகிறார்கள். பெரும்பாலான திருச்சபைகளிலே ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் நன்மை அற்புதம் என்ற விதமாக பேசப்பட்டாலும் கூட அவைகளை அடைவதற்கு ஆண்டவர் நியமித்திருக்கிற தேவ உறவின் வழியை காட்டவில்லை. போதகர்கள் திரும்பவும் திரும்பவும் திரும்பவுமாக தங்களுடைய விசுவாசிகளுக்கு சொல்ல வேண்டும், நீங்கள் எந்த ஊழியக்காரத்திலும் போக தேவையில்லை, எந்த ஜெப கூட்டத்திலும் ஆசீர்வாதங்களுக்கு ஓட தேவையில்லை, எந்த விதமான உபவாச கூட்டங்களுக்கும் சென்று நீங்கள் ஆண்டவருடைய நன்மை பெற தேவையில்லை. நீங்கள் தேவ உறவுக்குள் வாருங்கள், தேவ ஐக்கியத்துக்குள் வாருங்கள். தேவன் உங்களை பிள்ளைகளாக அழைத்திருக்கிறார். பிள்ளைகள் என்றால் நீங்கள் சுதந்திரவாளிகளாக இருக்கிறீர்கள். அதை குறித்து அறியாதவர்களாக இருந்தால் சிறு பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் என்று கலாத்தியர் நான்கு ஒன்று சொல்லுகிறதை சுட்டிக்காட்டி இந்த விதமாக போதகர்கள் போதிக்க வேண்டும்.
பரிதாபகரமாக இந்த நாட்களிலே விசுவாசிகள் மட்டுமல்ல ஜெப கூட்டங்களை நோக்கி செல்லுகிறார்கள். விசுவாசிகள் மட்டுமல்ல பிரபல ஊழியக்காரர்களை நோக்கி செல்கிறார்கள். பல திருச்சபைகளை நடத்துகிற போதகர்களே தங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக, தேவ உதவிகளுக்காக அவர்களும் சில ஊழியக்காரர்களை செல்கிறார்கள். ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று கேட்கிறார்கள். இவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், இவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். நாமே ஆண்டவரிடத்தில் ஜெபித்து நன்மை பெறலாம், அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ஆண்டவர் தந்திருக்கிறார் என்ற அந்த வழியை நம்பவில்லை. ஆம் அருமையானவர்களே, பல திருச்சபைகளிலே தேவ உறவின் போதனை இல்லை. அப்பா பிள்ளை என்கிற உறவின் உரிமையை பயன்படுத்தி ஆசீர்வாதம் அடைவதற்கு வேதம் காட்டுகிற வழியை குறித்த போதனைகள் இல்லை. அற்புதங்களை குறித்தும் ஆசீர்வாதங்களை குறித்தும் மிகுதியாக சபைகள் பிரசங்கித்தாலும் அவைகள் அடைவதற்கு தேவன் வைத்திருக்கிற வழி அப்பா பிள்ளை என்கிற உறவின் வழி என்பதை சொல்லிக் கொடுக்கவில்லை. ரோமர் எட்டு பதினைந்து சொல்லுகிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று. இந்த அடிப்படை அனுபவம் இல்லாத காரணத்தினாலே அந்த ஊழியக்காரத்தில் சென்று ஜெபித்து கொண்டால், இந்த ஊழியக்காரர் நடத்துகிற ஜெப கூட்டத்துக்கு சென்று ஜெபித்து கொண்டால், இந்த ஊழியக்காரர் இரவு கூட்டத்துக்கு போனால், அமாவாசை கூட்டத்துக்கு போனால், பௌர்ணமி கூட்டத்துக்கு போனால், இல்லை என்றால் அவரை நம்முடைய வீட்டுக்கு வரவழைத்து ஜெபித்தால் நமக்கு நல்லது நடக்காதா என்று மக்கள் அங்கலாய்த்து இங்கும் அங்குமா ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சரியான உபதேசங்கள் இல்லை. இப்படிப்பட்ட சூழல்தான் இந்த விசுவாசிகளுடைய, இந்த கிறிஸ்தவ மக்களுடைய அறியாமையை, பலவீனத்தை ஊழியக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த நம்பிக்கை ஏன் வளருகிறது? ஜெப கூட்டங்களுக்கு சென்றால் நமக்கு ஆண்டவர் நன்மை செய்வார், உபவாச கூட்டங்களுக்கு சென்றால் ஆண்டவர் நன்மை செய்வார், அமாவாசை கூட்டங்களுக்கு சென்றால் ஆண்டவர் நன்மை செய்வார், அந்த ஊழியக்காரர்கள் சென்று ஜெபித்து கொண்டால் ஆண்டவர் நன்மை செய்வார். இவ்விதமாக வேதம் கூறாத ஒரு நம்பிக்கை வழி எப்படி வந்தது? பல ஊழியக்காரர்கள் தாங்கள் நடத்துகிற ஜெப கூட்டங்கள் தொடர்பாக கொடுக்கிற விளம்பரம் அந்த விதமாக இருக்கிறது. இங்கு வந்தவர்களுக்கு எந்தெந்த நன்மை கிடைக்கிறது, இங்கு வந்தவர்களுக்கு எந்தெந்த அற்புதம் நடக்கிறது என்றெல்லாம் அவர்கள் விவரித்து செல்லுகிற பொழுது ஜனங்கள் நினைக்கிறார்கள், ஆண்டவர் இங்கு தான் கிரியை செய்கிறார், இந்த ஊழியக்காரர் வழியாக தான் கிரியை செய்கிறார், நமக்கு என்னதான் அப்பா பிள்ளை என்று உறவை கொடுத்திருந்தாலும் ஆசீர்வாதங்களை பெற இவர்களிடத்தாலும் வர வேண்டும் என்று அவர்களிடத்திலே வருகிறார்கள். அவர் நடத்துகிற ஜெப கூட்டங்களுக்கே ஓடுகிறார்கள். காரணம் என்னவென்றால், ஜெப கூட்டங்களை நடத்துகிற போதகர்கள், உபவாச கூட்டங்களை நடத்துகிற போதகர்கள் தேவன் மனிதர்களுக்காக கொடுத்திருக்கின்ற அந்த புத்திர சுவிகார ஆசீர்வாதத்தை குறித்து உரிய விதமாக சொல்லவில்லை, தங்களை நோக்கி வரவழைத்து கொண்டிருக்கிறார்கள். பல நேரங்களில் அவருடைய பிரசங்களை கவனித்து பாருங்கள். நான் இந்த ஊருக்கு சென்ற பொழுது இன்னாருக்காக ஜெபித்த பொழுது அவருக்கு நடந்த அற்புதத்தை பாருங்கள். நான் இங்கே சென்றிருந்த பொழுது ஒரு சகோதரிக்காக ஜெபித்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட சுகத்தை பாருங்கள். ஒரு வியாபாரத்திலே தோல்வியடைந்து கொண்டிருந்த ஒருவருக்காக ஜெபித்த பொழுது அவருக்கு நடந்த அற்புதத்தை பாருங்கள். எங்களுடைய ஜெபக்கூடையை கட்டுவதற்கு ஒரு பணம் கொடுத்த பொழுது அவருக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் வந்திருக்கிறது பாருங்கள் என்று இந்த விதமான சாட்சிகளை அவர்களும் சொல்லுவார்கள். அங்கு கூடி வருகிற மக்களை கொண்டு சொல்ல வைப்பார்கள். அதனுடைய விளைவு என்ன? மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த ஜெபக்கூடுகை கட்டுவதற்கு பணம் கொடுத்தால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், இந்த ஊழியத்திற்கு பணம் கொடுத்தால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், இந்த ஊழியக்கார் நடத்துகிற ஜெபக்கூடுகைகள் தான் ஆண்டவர் கிரியை செய்கிறார், இங்கு வந்தால் என்னுடைய வியாபாரம் விருத்தி அடையும், இங்கு வந்தால் எனக்கு வேலை கிடைக்கும், இங்கு வந்தால் என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகும், இங்கு வந்தால் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் தேவனிடத்தில் வருகிற வழியை அறியாமல் போகிறார்கள். காரணம் என்னவென்றால் கவர்ச்சிகரமான விளம்பரங்கள்.
ஏனென்றால் இவர்களுடைய உபவாச கூட்டங்களும் இவர்களுடைய ஜெப கூட்டங்களும் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய நம்பிக்கை மையங்களாக மாற வேண்டும் என்பதற்காக அவைகளை விசேஷப்படுத்தி பேசுகிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், வேதாகமத்தை திறந்து வாசியுங்கள், சத்தியத்தை பார்க்கும்படியாக கண்கள் திறக்கும்படியாக ஜெபியுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்திற்காக எங்கும் ஓட தேவையில்லை. நல்ல வார்த்தைகளை கேட்க, நல்ல சத்தியத்தை கேட்க, நல்ல ஆண்டவருக்கேற்ற வழிமுறைகளை கேட்க, வாழ்க்கை முறை சம்மதமான உபதேசங்களை கேட்க எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு ஆண்டவரிடத்தில் செல்லுங்கள். சின்ன ஆசீர்வாதமோ பெரிய ஆசீர்வாதமோ, சின்ன வியாதியோ பெரிய வியாதியோ, சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். உங்களோடு இருக்கிறவராக ஆண்டவரை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களோடு இருக்கிறவராக ஆண்டவரை விசுவாசியுங்கள். எந்த பிரச்சனை என்றாலும் நீங்கள் இருக்கிற இடத்திலேயே ஆண்டவரை நோக்கி ஜெபியுங்கள். ஆண்டவர், நீர் என்னுடன் இருக்கிறபடியினாலே என்னை ஆசீர்வதியும், என் பிரச்சனைகள் ஒரு தீர்வு ஏற்படுத்தும், என் வியாதியை குணமாக்கும். என்றால் வியாதியை குணமாக்குறவரும் பிரச்சனை நீக்கிறவரும் ஆண்டவர் தான். இந்த ஆண்டவர் அந்த ஜெப கூட்டத்தில் தான் இருக்கிறார், இந்த உபவாச கூட்டத்தில் தான் இருக்கிறார், இந்த ஊழியக்காரர் தான் இருக்கிறார்ங்கிற வேதத்துக்கு புறம்பான நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளாதிருங்கள். ஆண்டவரோடு இணைந்திருங்கள், ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார்.